Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சர்வதேச மகளிர் தினம் மார்ச் எட்டாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. பெண்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இன்று ரிலீஸ் ஆகியிருக்கும் படம் நிறம் மாறும் உலகில். நான்கு கதைகளின் தொகுப்பே இந்த படம். நான்கு கதைகளையும் நமக்கு சொல்லும் ரயில்வே டிடிஆர் கேரக்டரில் யோகி பாபு. அதில் ஒரு கதையின் முக்கிய கேரக்டர் லவ்லின் சந்திரசேகரிடம் யோகி பாபு பேசுவதுதான் நான்கு கதைகளும். நான்கு கதைகளிலுமே முக்கியமானது தாய் அன்பு. தாய் நமக்கு தரும் நிபந்தனையற்ற அன்பை விளக்கும் படம் இது. நான்கு கதைகளுமே ஒன்றுக்கொன்று தொடர்பு இல்லாதது. பிரிட்டோ ஜேபி படத்தை இயக்கியிருக்கிறார். நான்கு கதைகளுமே ஒன்லைனாக என்னவென்று பார்த்தால், முதலாவது கதையில் மும்பையில் தாதாவாக இருக்கும் நட்டி அடிக்கடி விபச்சார விடுதிக்கு செல்கிறார். அங்கு இருக்கும் பெண்களிடம் சம்திங் டிஃப்ரெண்டாக ஒரு விஷயத்தை செய்கிறார். என்ன அது? இரண்டாவதாக, திருத்தணி அருகே ஒரு கிராமத்தில் முதியவர்கள் பாரதிராஜா, வடிவுக்கரசி இருவருமே மகன்கள் தரும் பணத்தில் வாழ்க்கை நடத்துகின்றனர். பெற்ற தாய் தந்தைக்கு அவர்கள் செய்வது என்ன? மூன்றாவது, நாகப்பட்டினம் மீனவ கிராமத்தில் சிறு வயதில் தகப்பனை இழந்து தாயின் அரவணைப்பில் வளரும் ரியோ ராஜ். அம்மா ஆதிரை, மகன் ரியோ கலெக்டர் ஆகணும்னு கண்ட கனவு என்ன ஆனது? நாலாவது கதையின் நாயகன் சாண்டி ஒரு அனாதை. ஆட்டோ ஓட்டி பிழைக்கிறார். அவருக்கென்று யாரும் இல்லை. பயணியாக வரும் துளசி அம்மா ஆகிறார். அவரை அழைத்து கொண்டு பெண் கேட்டு போவது இவனிடம் இவனை நிராகரித்து சொல்லும் காரணம் வித்தியாசமானது, யதார்த்தமானது. மொத்த கதைகளில் இவர்களுக்கு பக்கபலமாக சுரேஷ் மேனன், மைம் கோபி, ஆடுகளம் நரேன், விக்னேஷ்காந்த், சுரேஷ் சக்கரவர்த்தி, சாய்ரா கிருஷ்ணன் சப்போர்ட்டிங் கேரக்டர்களில் நிறைவை தருகின்றனர். நான்கு கதைகளையும் ஐந்தாவது ஒரு மெயின் கதையோடு பொருத்தி பார்க்கும் விதமாக உள்ளது விஜய் சந்திரசேகர் லவ்லின் கேரக்டரில் இடம்பெறும் கதை. சிக்னேச்சர் புரொடக்ஷன்ஸ் மற்றும் ஜிஎஸ் சினிமா இன்டர்நேஷனல் தயாரித்துள்ள இந்த படம் தேவ் பிரபாகரன் இசை மற்றும் மல்லிகா அர்ஜுன், மணிகண்ட ராஜாவின் ஒளிப்பதிவு சிறப்பு. நான்கு வெவ்வேறு கதைகளையும் ஒரே படமாக பார்ப்பது ஒரு வகையில் நன்றாகத்தான் உள்ளது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.